நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்கறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான். அல்லது வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அப்படின்னு எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. தெய்வம் இல்லாத இடமே இல்லை, தெய்வம் இல்லாத இடமே இல்லை. அப்படி ஒரு இடம் இருக்கும் என்றால் அது இந்த பிரபஞ்சத்திலே இல்லாத ஒரு இடம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதோட தாற்பயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்பவுமே பார்த்தோம் அப்படின்னா சாஸ்திரங்களின் அடிப்படையில் இல்லை நம்ம பெரியவர்கள் சொல்படி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வீடு வந்து மூடியே கிடக்குது, விளக்கேத்தாம 3 மாதத்திற்கும் மேலாக ஒரு வீடு பூட்டியே வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும் போது அங்கு இருள் சூழ்ந்துக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் அங்க குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப எதிர்மறை ஆற்றல் அங்க குடிக்கொள்ளுதுன்னா தெய்வ ஆற்றல் அங்க இருக்காதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அங்க மிகையாக இருப்பது அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் என்பது. இப்ப நம்ம வீடு எப்பவுமே பூட்டி கிடக்க போறது இல்லைல்ல. ஒரு வீட்டுல வந்து தெய்வ நடமாட்டம் இருக்கணும் அப்படின்னா வீடு திறந்திருக்கணும், மங்கள ஒலிகள் எப்பவுமே மங்கள ஓசைகள் வந்துட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறது, விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிற இடத்துல கண்டிப்பா அந்த நேர்மறை ஆற்றலான இறைவனின் ஆற்றலானது அங்க இருக்கும். அதை சில விஷயங்கள் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள முடியும். என்னன்னா, வீட்டில் இருக்கிறவர்களோட மனநிலை பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு பூரிப்பா சந்தோஷமா இருந்துகிட்டே இருப்பாங்க. அது போக கஷ்டங்கள் வருது அப்படிங்கும்போது அது அவங்கவுங்க கிரகத்தோட சேர்க்கைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் என்ன இருந்தாலும் மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். வீட்டுக்குள்ள வந்தாமே ஒரு நிம்மதியான நிலை இருப்பதாக நாம் உணர்கிறோம். அப்படிங்கும்போது வீட்டில் வந்துட்டு அதிகமான எனர்ஜி, தெய்வ நடமாட்டம் இல்லை, தெய்வ நடமாட்டம் எப்பவுமே எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்ப வீட்டில் வந்து அந்த நேர்மறை ஆற்றலானது அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சம்பந்தமே இல்லாம மனசுல ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, ஒருத்தரை பார்த்த மாதிரி வீட்டுல எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு அந்த எனர்ஜி குறையுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். வீட்டில் நேர்மறை எண்ணம் அல்லது அந்த ஆற்றல் வந்துட்டு அதிகரிக்குது அப்படிங்கும் போது நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் வந்துட்டு நல்ல வார்த்தைகளாக இருக்கும், மங்களமான வார்த்தைகள் மட்டுமே நம் வாயிலிருந்து வரும். அப்ப வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம துணிஞ்சு வந்துட்டு எதிர்மறையான வார்த்தைகளை பேச பேச, அதாவது தீய சொற்கள்னு சொல்லக்கூடியது, மனதை புண்படுத்தக்கூடிய சொற்களை நாம் பேச பேச வீட்டில் வந்துட்டு அந்த எதிர்மறை தன்மை அப்படிங்கிறது குடிக்கொள்ளும். அப்பதான் நம்ம மனசுல ஒரு குழப்பம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம், தேவையில்லாத சந்தேகம், இந்த மாதிரிலாம் வருதுன்னா வீட்டில் நேர்மறை ஆற்றல் கொஞ்சம் குறைந்து காணப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது சாயந்தர நேரத்தில் அழுகக்கூடிய நிகழ்வுகள் வந்துட்டு வீட்டில் நடக்கக்கூடாதுன்னு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. நம்ம தான் மறந்துட்டோம். சாயந்தர நேரத்தில் அழுகாத என்ன வீடான வீட்டில் அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். இன்னைக்கு அது ஏதோன்னு நினைச்சிட்டு விட்டோம். கிடையாது, அவங்க தெளிவாக தான் சொன்னாங்க. எந்த நேரமும் வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியான வார்த்தைகள் பேசப்படுகிறதுனா அந்த வீட்டில் வந்துட்டு தெய்வ சக்தி அல்லது அந்த நேர்மறை எண்ணம், நேர்மறை ஆற்றலானது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அங்க தெய்வ நடமாட்டம் அல்லது தெய்வ கடாட்சம் அங்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சில பேர் இன்னும் அதீதமா போனோம் அப்படிங்கும் போது வீட்டில் ஒரு நறுமணம் எப்பவுமே வீசிக்கிட்டு இருக்கும். நம்ம வீட்டில் பூவு ஜவ்வாது அது இதுன்னு எதுவும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நறுமணமானது வீசிக்கொண்டே இருக்கும். நல்ல மனதுக்கு ரம்யமா இருக்கும். சுத்தி பூக்களே இல்லாத போது கூட அந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். அது எல்லாமே வீட்டில் வந்துட்டு தெய்வ கடாட்சம் அதிகமாக உள்ளதை குறிப்பது. சில பேர்த்துக்கு விபூதி வாசனை எல்லாம் சம்பந்தம் இல்லாத நேரத்துல எல்லாம் வரும். இது எல்லாமே இறைவனோட நடமாட்டத்தை குறிப்பது. நல்லா தெரிஞ்சுக்க, இது ஃபுல்லா எனர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றதுன்னா பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இதோட கலவை அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சமே. அப்போ ஒரு இடத்துல வந்துட்டு நேர்மறை அந்த அதிர்வுகள் அல்லது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது அந்த இடமே வந்துட்டு மங்களகரமாக இருக்கும். அதுதான் கோவிலில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்மறையாக சிந்திக்க மாட்டாங்க. எப்பவுமே மந்திரங்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கும், பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல. அப்போ என்னன்னா ஒரு நல்ல அதிர்வுகள் அங்கே உண்டாகிட்டே இருக்கனால அங்கே வந்துட்டு அந்த மங்களகரம் அப்படிங்கிறது, அந்த மங்களகரமான அப்படிங்கிற வார்த்தைக்கு உதாரணமாக இருக்கும். அதே போல் வீட்டையும் மாற்றிடலாம். வீடே கோயிலாக மாறணும் அப்படின்னா எல்லாருமே நல்ல வார்த்தைகளாக பேசணும், நல்ல வார்த்தை நல்லதவே சிந்திக்கணும். அதே மாதிரி நல்ல முறையிலே இருக்கிறோம் அப்படின்னா மனதானது அமைதியாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் அடிக்கடி வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு செயலை நினைக்கும் போது நடக்குமா அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு இந்த கௌரி பேசுவதை வைத்து சில இதை வந்து நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். மங்களகரமாக சில விஷயங்கள் நடக்கும். சாமி கும்பிடும் போது சிலருக்கு வந்துட்டு அதிர்ஷ்டவசமாக அங்கே இருக்கக்கூடிய பூ பிரசாதமாக அதுவே கீழிறங்கி வருவதெல்லாம் நிதர்சனமாக பார்த்த உண்மை. இது எல்லாமே வந்துட்டு வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை அல்லது அந்த தெய்வத்தோட அருட்பார்வை இருப்பதை உணர்த்தக்கூடியது. இதுக்கு எதிர்மாறா இருக்கு அப்படிங்கும் போது தான் நம்ம கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது. எதிர்மாறானா எப்ப பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகம் குடிக்கொள்கிறது. அதே போல வீட்டில் சில காரணமே இல்லாமல் துர்நாற்றம் வீசாடம் ஆரம்பிக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கும் போது, அல்லது வீண் பிரச்சனைகள் வீட்டை தேடி வருகிறது. அதாவது நேர காலகட்டத்தை தாண்டி சிலருக்கு நேரம் வந்துட்டு கட்டம் சரியில்லைன்னா பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி சம்பந்தமே இல்லாமல் சண்டைகள் வருது அப்படின்னா வீட்டில் நேர்மறை ஆற்றலானது குறைந்து வருகிறதுங்கிற நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன சார் பண்றது இத்தனை விஷயத்துக்கு? ஒன்றும் பண்ண வேண்டாங்க. எப்பவுமே இறைவனோட பெயரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க குலதெய்வத்தோட பேரை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. சிவபெருமானோட பேரை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அதே போல வீட்டில் நெய் விளக்கு எப்பவுமே எரியற மாதிரி பார்த்துங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் காசை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க.
வீட்டில் இருக்கவங்களோட உடல்நிலை வந்துட்டு ரொம்ப முக்கியம், அதே போல் மனநிலை ரொம்ப முக்கியம். அப்போ வீட்டில் காலையில் மாலையில் மறக்காமல் வந்துட்டு நெய் விளக்கு ஏற்றுங்கள். ஏற்றும் போது கண்டிப்பாக வந்துட்டு அந்த எனர்ஜியை வந்துட்டு அது புத்துணர்வு பண்ணி கொடுக்கும். அந்த இடத்தவே வந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக மாற்றி கொடுத்துரும். அந்த எனர்ஜியை ஃபுல்லாக வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு அந்த இடத்துல நடக்கும். நடக்கும்போது உங்களுக்கு திருப்பியும் வந்துட்டு அந்த பழைய அதிர்வுகள், நல்ல அதிர்வுகள் வீட்டில் குடிக்கொள்ளும் அப்படிங்கிறத நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ வீட்டில் வந்துட்டு தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்வதை விட கண்டிப்பாக வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கும், இல்லாமல் போவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த எனர்ஜி வந்து குறைஞ்சிருக்கும் சில நேரத்தில் நம்ம செய்கின்ற சில செய்கைகளால். அதையெல்லாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் எப்பவுமே வந்துட்டு தெய்வத்தோட அந்த அருட்கடாட்சமானது இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. எப்பவுமே இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களால் ஆனது. இதில் ஒரு இடத்துல நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த இடத்தில் தெய்வ ஆற்றலானது அதிகமாக இருப்பதை நம்மால் உணர முடியும். அதே எதிர்மறை ஆற்றல் அங்கு அதிகரிக்கிறது அப்படின்னா அந்த நேர்மறை ஆற்றல் குறைந்து காணப்படும். அதைத்தான் அந்த இடத்துல என்ன சொல்லுவோம்னா தெய்வ நடமாட்டம் குறைவாக இருப்பது அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்களே தவிர தெய்வம் அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத யாரும் மறுப்பதற்கில்லை. சரி, அப்படி உங்க வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் குறைவாக இருக்கிறது, தெய்வ நடமாட்டம் வந்துட்டு இல்லை அப்படிங்கிறத சில காரணிகள் கொண்டு நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதை தான் இப்போ நம்ம வந்துட்டு பார்க்க இருக்கோம். அதில் முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த செயலில் தொடர்ந்து தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு சில தோல்விகள் அப்படிங்கிறது வேற விஷயம். அந்த வீட்டில் இருக்கவங்க எந்த காரியத்தை தொட்டாலும் தொடர்ந்து தோல்வி ஏற்படுது அப்படிங்கும் போது அந்த இடத்துல அந்த நேர்மறை சக்தியோட ஆதிக்கம் இல்லாமல் போகிவிட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மன குழப்பத்திலேயே எப்பவுமே இருப்பாங்க. ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறது வீட்டில் உள்ளவர்களால் எடுக்க முடியாது. மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருப்பதன் மூலமாக அவர்களுக்கு பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீட்டில் இருக்க நேரங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கும் போது குடும்பத்தில் வந்துட்டு அமைதி இருக்காது, பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். தொழில், வியாபாரம் இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் பெருத்த நஷ்டமோ அல்லது வேலையில் பிரச்சனைகளோ உண்டாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கும் போது நம்ம வீட்டில் வந்துட்டு நேர்மறை சக்திகளை அதிகரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து பிரச்சனைகள் வருதுன்னா ஒன்று கிரகத்தோட காரணமா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த நேர்மறை சக்திகளோட ஆற்றல் குறைந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம்.
அதே போல எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தவங்களா தான் இருப்பாங்க. திடீர்னு மற்றவங்க மேல பாசம் காட்ட முடியாது, ஒரு மாதிரி எரிச்சலான எண்ணமானது உண்டாகும். பிறரை பார்த்தால் கோபமானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. காரணமே இல்லாமல் கோபப்படுகிறார்கள், காரணமே இல்லாமல் கவலைப்படுகிறார்கள். அப்படிங்கும் போது அவங்க தங்கியிருக்க அந்த வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றலானது குறைவாக இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம், ஞாபகத்திறன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். எதை எங்க வச்சோன்னு கூட சில நேரத்துல தெரியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல நான் ஏன் அப்படி செயல்பட்டேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க சில பேரெல்லாம். அந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கும், அப்ப அவங்களோட நினைவு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்திருக்காது. ரொம்ப மந்தமான ஞாபகம், மந்தமான நினைவுகள் தான் அவர்களிடம் இருந்திருக்குமே தவிர ஒரு சுறுசுறுப்பான ஒரு எண்ணமோ புத்துணர்ச்சியான எண்ணமோ அவர்களிடம் இருந்திருக்காது. அந்த மாதிரி காலகட்டங்களில் வீட்டில் நேர்மறை சக்திகள் குறைந்து காணப்பட்டிருப்பதை நம்மால் உணர முடியும். அதே போல திடீர்னு வீட்டில் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். எப்பவுமே ஒரு ரம்யமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல திடீர்னு ஒரு துர்நாற்றம் வீசுகிறது அப்படிங்கும் போது வீட்டில் எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் சற்று அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி மருத்துவ செலவு வைக்கும். இது கிரகங்களோட பாதிப்பாலும் இருக்கலாம். இன்னொரு கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த எதிர்மறை சக்திகள் வீட்டில் அதிகரிக்க அதிகரிக்க சின்ன சின்ன உடல் உபாதைகள் அது பெரிய அளவிற்கு வந்துட்டு பெறுவது, இது மாதிரியான பிரச்சனைகள் ஒரு வீட்டில் தொடர்ந்து ஏற்படுகிறது என்றால், ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்ணூர் பாதிப்பு அதிகமா இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி எதிர்மறை சக்திகளின் ஆற்றல் அங்கு அதிகரித்து காணப்படலாம். அப்போல்லாம் நம்ம கொஞ்சம் தெளிவான முடிவை எடுத்து வீட்டில் நேர்மறை சக்திகளை அதிகரிப்பதற்காக சில வேலைகளை செய்தாக வேண்டும். சம்பந்தமில்லாம உங்களுக்கு பிரச்சனைகள் தேடி வருகிறது அப்படிங்கும் போதே சுதாரிச்சுக்கணும். சரி, இப்ப இத்தனை பிரச்சனை இருக்கு இல்லையா, இதுல இருந்தெல்லாம் மீண்டு நம்ம வீட்டுல வந்துட்டு நேர்மறை ஆற்றல், அதாவது தெய்வ சக்தியானது அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா நம்ம சில விஷயத்தை செய்யும் போது நம்மால பண்ணிக்க முடியும். அதுல முதலாவதா சொல்வது, வீட்டில் இருப்பவர்களை எல்லாருமே, ஏன்னா கஷ்டம்னு வந்துட்டா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அதுக்கு பொறுப்பு உண்டு. அதனால வீட்டில் இருக்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நெய் தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்கள். அனைவரும் சேர்ந்து அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப முக்கியம். தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற பாடல்களை வந்துட்டு அந்த நேரத்துல படிப்பது நல்ல ஒரு அதிர்வுகளை வீட்டில் உண்டாக்கும். அந்த நேரத்துல தான் படிக்கணுமா, கொஞ்சம் நேரம் மாத்தி படிக்கலாமா அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் இறைவனின் நாமத்தையோ அல்லது தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் அல்லது ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இந்த மாதிரியான பாடல்களை பாடுவதன் மூலமாக நீங்களே வீட்டில் ஒரு நல்ல அதிர்வை உண்டாக்கி கொள்ள முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ளாதீர்கள். அதே போல வீட்டை அடிக்கடி வந்துட்டு சுத்தம் செய்யணும். கல்லுப்பு போட்டு தண்ணியில கலந்து அதுக்கப்புறமா துடைத்து விடுவது இந்த துர்நாற்றத்தை போக்கும். அதே போல வீட்டில் எதிர்மறை சக்திகளின் ஆற்றலை குறைக்க வல்லது அப்படிங்கிறத மறந்து விட வேண்டாம் நண்பர்களே. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும், வீட்டில் நேர்மறை சக்திகள் குறைவாக இருந்தாலும் நம்மோட மனோதிடம் அப்படிங்கிறது, நம்ம மனதில் வந்துட்டு தெய்வத்தோட அந்த இருப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும் பொழுது நம்ம எந்த ஆற்றல்களும் எதுவும் செய்ய முடியாது.
நேர்மறை சக்திகள் அப்படிங்கிறது தெய்வ சக்தியை நம்ம குறிப்பிடுறது. அந்த சக்தி எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பக்கபலமாகவும் நம்முடைய வெற்றிக்கு காரணமாகவும் எப்பொழுதுமே இருந்து வருகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள தேவையில்லை நண்பர்களே.
ரொம்ப முக்கியமானது வீடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது நிலைவாசப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த நிலைவாசப்படி வந்துட்டு ரொம்ப சுத்தமாக உங்கள் குலதெய்வம் இருப்பதற்கு ஏற்றவாறு அது ரொம்ப சுத்தமாகவும் அதை முறையான பராமரிப்புடன் நம் வைத்திருந்தோமேயானால் வீட்டில் கண்டிப்பாக அந்த தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், தெய்வ ஆற்றல் அப்படிங்கிறதும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே இந்த ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது உண்டு. ஆகர்ஷண சக்தினா ஈர்ப்பு சக்தி அப்படின்னு பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தன்வசம் ஈர்க்கக்கூடிய தன்மை எல்லா பொருளுக்குமே உண்டு. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கல் மண் எல்லாத்துக்குமே அந்த ஆகர்ஷண சக்தி உண்டு. அதில் ஒரு சில பொருட்கள் வந்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும், ஒரு சில பொருட்கள் வந்து எதிர்மறை ஆகர்ஷண சக்தி உடையதாக இருக்கும். அதிலேயே நமது முன்னோர்கள் சில பொருட்களை எல்லாம் கண்டறிந்து இதெல்லாம் நேர்மறையாக இருக்கக்கூடியது, ஆகர்ஷண சக்தி அதிகம் உடையது அப்படிங்கிறதெல்லாம் அறிந்திருந்தார்கள். அதை எல்லாத்தையும் தெய்வ வழிபாட்டில் வந்துட்டு முக்கியத்துவம் பெற வைத்தார்கள். அப்படி சில பொருட்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த நவரத்தின கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, நவதானியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த நவரத்தின கற்களாகட்டும் நவதானியங்களாகட்டும் இது எல்லாம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது. அதற்கான ஆகர்ஷண சக்தி ரொம்பவே அதிகம். இதெல்லாம் நிலை நிறுத்தும் பொழுதே வந்து நம்ம வச்சிடுவோம். இதில் கவனிக்கத்தக்கது அப்படிங்கும்போது ஒரு நிலைவாசல் வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் எல்லாத்துக்குமே ஒரு முதன்மையான விஷயம் இல்லையா? அவங்க வீட்டுக்குள்ளே போகணுன்னா அதை தாண்டி தான் நம்ம போகணும். அப்போ அந்த இடத்துலையே நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதற்கும் எதிர்மறை ஆற்றல்களை தடுத்து நிறுத்துவதற்கும் உரிய சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா அந்த நிலைவாசல்ல இருக்குது. பெரும்பாலுமான நிலைவாசல் மரத்தினால் செய்யப்படுபவை. ரொம்ப முடியாத பட்சத்தில் தான் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சிமெண்ட் நிலவை வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். வீட்டில் மற்ற எல்லாமே நீங்கள் எப்படி வச்சாலும் நிலைவாசலை வந்துட்டு ஒரு மரத்தாலான நிலைவாசலாக இருக்கும்போது, அது ஆகர்ஷண சக்தி உடையதாக இருக்கும்போது வீட்டுக்கு நல்ல ஆற்றலை அது ஈர்த்து தரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த நிலைவாசல் செய்யக்கூடிய மரம் வந்து சில மரங்களில் செய்யலாம், சில மரங்களில் செய்யக்கூடாது அப்படிங்கிற விதிவிலக்கு உண்டு. அதன்படி நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் பரிந்துரைப்பதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நிலைவாசலின் மரத்தை தேர்வு செய்து கொண்டு அதன்படி வந்து நம்ம நிலைவாசலை அமைத்துக் கொள்ளலாம். பெரும்பாலும் இரட்டை கதவுகள் பயன்படுத்துவது வந்து வழக்கம். இன்றைய நவீன காலங்களிலே ஒற்றை கதவாக மாறிவிட்டாலும் இன்னும் அந்த பாரம்பரியம் மாறாமல் சில நுணுக்கங்கள் தெரிந்தவர்கள் இரட்டை கதவுகளையே வைத்து வருகிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ தெய்வ நடமாட்டம் அதிகரிக்க வேண்டும், தெய்வ ஆற்றல் வீட்டிற்குள் அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது வீட்டையே சுத்தமாக வைத்திருக்கணும் ஒன்று. அந்த வீட்டையே செய்து சுத்தமாக வைத்திருப்பதற்கு இணைந்தார் போல இணையாக நம் எதை சுத்தமாக பராமரிக்கணும் அப்படின்னா வீட்டு வாசலையும் அதே போல நிலைவாசலையும் பராமரிக்கணும். தினமும் காலையில் வீட்டு வாசலை கூட்டி பசும் சாணம் தெளித்து நீங்கள் கோலம் போட்டீங்கன்னாவே வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிவிடும். ஏன்னா இந்த பசும் சாணம் கிருமிநாசினி, நீங்கள் போடுகின்ற கோலம் வந்துட்டு அன்னதானம் செய்ய போகிறீர்கள், இதெல்லாம் சேர்ந்த லக்ஷ்மி கடாட்சமானது வீட்டிற்கு உண்டாகும் போது வீட்டிலே தெய்வ நடமாட்டம் உண்டாக ஆரம்பித்துவிடும். இதில் ஆகர்ஷண சக்தி உடையது அப்படின்னா நம்ம நிலைவாசலை சொல்லுவோம். அந்த கிரகலட்சுமி வாசம் செய்வதும் குலதெய்வம் வாசம் செய்வதும் அந்த நிலைவாசல் படியில தான். இப்போ அந்த வாசல் படியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஏற்கனவே நவரத்தினங்கள், வெண்சங்கு இந்த மாதிரியான ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்களை எல்லாம் பதித்து நிலைவாசலில் வந்து நம்ம நிறுவியிருப்போம். அந்த வகையிலே அது நல்ல ஆற்றல்களை வீட்டை நோக்கி ஈர்க்கும், தீய சக்திகளை அல்லது எதிர்மறை சக்திகளை வீட்டிற்குள் அண்டாமல் செய்துவிடும். அப்போ அது முறையாக பராமரிக்கணும். அது அந்த விரிசல் விடுது அல்லது கரையான் அரிக்குது அப்படிங்கும் போது அதை முறையாக பராமரித்து மீண்டும் புத்தொழிவு பெறுவது போல செய்து அதை பராமரிக்கணும். அடிக்கடி வந்துட்டு அதை வர்ணம் தீட்டி அதை வந்துட்டு கரையான் அரிக்காமல் பார்த்து கொள்வது ரொம்ப முக்கியம். அதோடு சேர்ந்து வாரத்திற்கு ஒரு முறையாவது நிலைவாசல் பூஜை செய்துவிட வேண்டும். நிலைவாசல் பூஜைனா நிலைவாசலுக்கு செய்வதில்லை, உங்கள் குலதெய்வத்திற்கு செய்கின்ற பூஜையை நிலைவாசலிலே வைத்து செய்ய வேண்டும் கட்டாயமாக. எப்படி செய்யறது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டு நிலைவாசலை முதல்ல சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறது சுத்தமான தண்ணீர்ல சுத்தப்படுத்தலாம் அல்லது பன்னீர் கொண்டு சுத்தப்படுத்தலாம். அது வந்து இன்னும் விசேஷம். நல்ல வாசனையான பொருட்கள் எப்பவுமே மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்க்க வல்லது அப்படிங்கிறனால பன்னீர் கொண்டு நல்லா துடைத்து பின்பு ஒரு காட்டன் துணி இருக்கு இல்லையா, பருத்தி துணி, அதை எடுத்து வந்து நல்லா தொடச்சிடணும். தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் நிலைவாசலுக்கு வந்து மஞ்சளும் குங்குமமும் வைப்பது உத்தமம். மஞ்சளும் கிருமிநாசினி, குங்குமம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எதிர்மறை சக்திகள் தாக்காம பார்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையது. அப்ப மஞ்சள் குங்குமம் அந்த இடத்துல கண்டிப்பா வச்சிருக்கணும். குங்குமம் பொட்டு வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வழக்கம் இருக்கு. சில பேர் கதவுலையே வந்துட்டு மஞ்சளை வட்டமாக தேய்த்து விட்டு அதே போல அதில் ஒரு 7 அல்லது 5 எண்ணிக்கையில வந்துட்டு சிவப்பு புள்ளி வைத்து விடுவார்கள். சில பேர் வந்து நிலைவாசலின் அடிக்கட்டை இருக்கு இல்லையா, அந்த அடிக்கட்டையை நல்லா துடைத்து விட்டு அடிக்கட்டைக்கு மேலே செங்குத்து கட்டையிலும் ஒரு அரை அடிக்கு வந்து நல்ல மஞ்சள் தேய்த்து அதிலே ஒற்றைப்படையிலான எண்களில் அந்த பொட்டுகளை வைத்து விடுவார்கள். இதில் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் பண்ணிட்டு நல்ல வாசனையான மலர் கொண்டு நிலைவாசலை அலங்கரிக்க முடிந்தால் அலங்கரிக்கலாம். இல்லையா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மாவிலை தோரணம் வந்துட்டு அமைக்கலாம். மாவிலை தோரணத்துடன் கூடி சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேப்பிலை கொத்து ஒவ்வொன்று கட்டுவாங்க. இது எல்லாமே ஆகர்ஷண சக்தி உடையது. வீட்டுக்குள்ள நுண்கிருமிகள் பரவாமல் தடுப்பதற்காக அது உதவும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
இதில் நம்ம கூடுதலாக செய்ய வேண்டியது ஒரு எலுமிச்சம் கனியை அறுத்து அந்த எலுமிச்சங்கனியில் ஒரு பக்கம் வந்துட்டு மஞ்சளும் இன்னொரு பக்கத்தில் சிவப்பும் தடவி அதை நிலைவாசலுக்கு அருகாமையிலே வந்து வைத்து விடுதல் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை தடுக்க வல்லதுங்கிறது ஒரு நம்பிக்கை உண்டு. இன்னும் அதற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்குவது போல நிலைவாசலுக்கு அருகாமையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கு ஏற்றுவது, அகல் விளக்கு ஏற்றுவது வீட்டுக்குள் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்க வல்லது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வீட்டு பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா? வீட்டு பூஜை அறையில் வந்துட்டு பூஜை பண்ணும் பொழுது தூப தீபமெல்லாம் போட்டிருப்போம். அந்த சாம்பிராணி புகையெல்லாம் கொண்டாந்து முதல்ல வந்து எங்கே காமிச்சிடணும் அப்படின்னா நம்ம நிலைவாசலுக்கு காட்டிவிட்டு பின்னர் வந்துட்டு சூடமேற்றி நிலைவாசலுக்கு காட்டுவது அப்படிங்கிறது ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தும், வீட்டுக்குள் நேர்மறை சக்திகளை ஈர்க்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எதிர்மறை சக்திகள் ஏதேனும் வந்தால் தடுத்து நிறுத்துவதற்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டு நிலைவாசல் படியில் இஷ்ட தெய்வாலயங்களிலோ அல்லது குலதெய்வாலயங்களிலோ இருந்து கொண்டு வரப்பட்ட எலுமிச்சை பழம் இருக்கும் அல்லவா, அந்த எலுமிச்சை பழத்தை வந்துட்டு மஞ்சள் துணியில் கட்டி அதில் கட்டி வச்சுருப்பாங்க. அப்படி கட்டி வைக்கும் பொழுது அதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த இடத்துல பரவி காணப்படுவதின் காரணமாக வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகளின் நடமாட்டத்தை அது தடுக்கும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலும் நேர்மறை ஆற்றல் அப்படின்னா வெளிச்சம், எதிர்மறை சக்தி அப்படின்னா இருள். வீட்டுக்குள்ள இருள் இல்லாமல் வீட்டில் தினம் தினம் விளக்கேற்றி வழிபட்டாலே அந்த நேர்மறை சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்றைய காலகட்டங்களில் நம்ம இப்போ லைட்டு போடுறோம், விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? லைட்டு போட்டாலும் அந்த வெளிச்சம் இருக்கும், அந்த ஸ்பரிசத்தை உங்களால் உணர முடியுமா அப்படிங்கிறத அந்த நுகர்ச்சியின் போது நெய் விளக்கேற்றினால் ஒரு நறுமணம் ஏற்படும், நல்லெண்ணெயில் விளக்கேற்றினால் ஒரு நறுமணம் ஏற்படும். அது உடலுக்கும் சேர்ந்து நன்மை செய்யக்கூடியது. அதனால நீங்கள் என்ன லைட்டு போட்டாலும் பூஜை அறையிலே ஒரு விளக்கு நெய் விளக்காக ஏற்றிவிட்டால் அது ரொம்பவே சிறப்பானது, வீட்டிலே தெய்வ நடமாட்டத்தை அதிகரிக்க வல்லது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டை சுத்தம் செய்து பின்னர் முடிந்தால் மாட்டுடைய கோமியம் கிடைக்குது அல்லது பஞ்சகவியம் கிடைக்குது அப்படின்னா வீட்டில் ஆங்காங்கே தெளித்து விடும் பொழுது அது சுத்தி அடையும் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காம இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.